எந்த ஒரு சர்ச்சை எடுத்தாலுமே அதில் சண்டே கிளாஸ் வந்து சூப்பராக இருந்தால் கண்டிப்பாக அந்த சர்ச்சுமே நல்ல ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். அதை நம்புறது நான் கண்டிப்பாக அதை நம்பியே ஆகணும் எல்லாருமே. நம்ம சிஎஸ்ஐ வெஸ்லி சர்ச்சில் ஜோஸ்பின் அக்கா தான் வந்து தையூர் பாஸ்டேட்லேயே கன்வீனர். அவங்க ஜோஸ்பின் அக்கா வந்து சூப்பராக சண்டே கிளாஸ் எடுப்பாங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. எல்லாரையும் வந்து ஒருங்கிணைத்து டீச்சர்ஸு, பிள்ளைகள், எனக்கு தெரிஞ்சு அவங்க நான் வந்து இங்கே பதினஞ்சு வருஷம் ஆகுது. பதினஞ்சு வருஷமும் அவங்க கன்சீவாக இருக்கும் போது கூட, நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கும் போது கூட அந்த சண்டே கிளாஸ்க்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க சிறுவர் ஊழியத்துக்கு. அவங்க வந்து இன்றைக்கி எங் செங்கல்பட்டு போகிறாங்களாம் இந்த வாரத்தில். அதனால் ஜூனியருக்கெலாம் வந்து ஆதிபிதா குமாரன் பாட்டு சொல்லி கொடுத்துன்னு இருந்தாங்க. எங்கே போனாலுமே ஃபஸ்ட் ப்ரைஸ் தான் தையூர் பிள்ளைங்க. அவ்வளோ டேலண்ட்டாக சாமி அவங்களுக்கு அவ்வளோ திறமைகளை கொடுத்துருக்குறாரு. அதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கும். ப்ராக்டிஸாக இருக்கட்டும். ஸோ அவங்க ஸ்கூல் டீச்சராக இருக்கிறாங்க. ஆனால் ஸ்கூல் போயிட்டு வந்து அவங்களுக்கு முடிஞ்ச நேரத்தில் முடிஞ்ச நேரத்தில் இல்லை, கம்பல்சரி அதுக்குன்னு நேரம் ஒதுக்கி அவங்க வந்து எப்போவுமே சண்டே கிளாஸ்லாம் வந்து வேறு லெவலில் இருக்கும். எல்லாருமே பயப்படுவாங்க, ஜோஸ்பின் அக்காவா ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து ஜெனிஃபர், ஜபா, கூட டெய்ஸி, ஸ்வீட்டி, இவங்க யூத் பிள்ளைங்க எல்லாமே, மலர், ஞானமலர், எஸ்தர் ஞானமலர், அவங்க எல்லாருமே சண்டே கிளாஸ் வேறு லெவலில் சூப்பராக போயின்ட்டுருக்கு சர்ச்சில். அதுக்கு அடுத்தது வர சண்டே வந்து யூத் ரேலி ஒரு நாள் ஃபுல்லாக அதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணின்னு இருந்தாங்க. இறையரசு வருகவேன்னு ஒரு பாட்டு, சிஎஸ்ஐ பாட்டு. நான் வந்து பிளஸ்ஸியை ட்ராப் பண்ணுறதுக்காக போனேன் இப்போ. அப்போ தான் வந்து சரி எல்லாரையும் ஒரு வீடியோ எடுத்து போட்டுருவோம் நம்ம சேனலில் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துன்னு இருந்தேன். இனிமே தான் நான் வீட்டுக்கு போய் சமைக்கணும், சாப்பிடணும், தூங்கணும். ப்ராக்டிஸ்க்கு விட்டுட்டு வந்துட்டேன். நானும் ஷரணும் வீட்டுக்கு வந்துட்டோம். அவங்க எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறாங்க. சாமி கூட இருக்கிற ஒரு செகண்ட் கூட வீணாக போகாது.